மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை வடக்கு மாவட்டம் மேற்கு சட்டமன்ற தொகுதி கோயில் பாப்பாக்குடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர் உதவித்தொகை, ஆதார் திருத்தம், புதிய பதிவுகள், ரேஷன் கார்டு திருத்தம், பிறப்பு இறப்புச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், சாதி சான்றிதழ், அனைத்து நல வாரியங்கள் உறுப்பினர் பதிவு, கலைஞர் கைவினை திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம், பாதாள சாக்கடை இணைப்பு, குடிநீர் இணைப்புகள், சொத்து வரி பெயர் மாற்றம், சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை, முழுமையான உடற் பரிசோதனை உள்ளிட்ட அரசின் நாற்பத்தாறு சேவைகள் வழங்கப்படுகின்றன. இம்முகாமில் திராவிட முன்னேற்ற கழக மதுரை வடக்கு மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் அரிசங்கர், திமுக துணை கழக செயலாளர் கோயில் பாப்பாகுடி மருது பாண்டியன், ஒன்றிய செயலாளர் பறவை ஜெயராமன், அசோக், காமாட்சி, திமுக பிரமுகர்கள், அ தி மு க பிரமுகர் எம் ஜி பாண்டி மற்றும் கோயில் பாப்பாகுடி கிராம நிர்வாக அலுவலர் மோகன் குமரன், வருவாய் ஆய்வாளர் சரவணன், வடக்கு தாசில்தார் மஸ்தான், ஊராட்சி செயலர்கள் மனோஜ், கணேசன், வட்டார வளர்ச்சி துறையினர் மற்றும் அனைத்து அரசு துறை அதிகாரிகள், காவல் துறையினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் தங்களது குறைகளை கோரிக்கை மனு அளித்துள்ளனர். கோரிக்கைகள் அனைத்தும் விரைவில் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.